வணக்கம் சார். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை நீக்கப்படலான்ற ஒரு பரவலாக ஒரு செய்தி வருது. அந்த இடத்துக்கு வேற யாரும் ஒருத்தர் நியமிக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. அந்த தகவல் பற்றி உங்க கருத்து என்ன சார்?
வணக்கம் நட்ராஜ். காங்கிரஸ் மாநில தலைவராக செல்வபெருந்தகை நியமிக்கப்பட்டதிலிருந்து அவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் வரிசையா வந்துட்டே இருந்தது. குறிப்பா வந்து வெளிநாட்டு சொத்துக்கள் முதலீடு, அவர் தூய்மை பணியாளர்களுக்கு வாகனம் வாங்கியதுல வந்து ஊழல் லஞ்சம்னு சொல்லிட்டு ஒரு புகார் இருந்துச்சு. இதெல்லாம் வழக்கமான புகாராக கடந்து சென்ற போது சமீபத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, திமுக அமைச்சர்களை நேரடியா அமைச்சரோட இலாக்காக்களை குற்றம் சுமத்துறார். அவர் அதிகாரிகளை குற்றம் சுமத்தினாலும் அவரோட குறிப்பீடு என்ன நேரடியா பாத்தீங்கன்னா, நீர்வளத்துறையும் பொதுப்பணித்துறையும் மையமா வச்சு குற்றச்சாட்டு இருந்தது. இதுக்கு அமைச்சர் துரைமுருகன் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யும் விதமா ஒரு வார்த்தைகள் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவுல போகாம மீடியமா போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது என்ன நடந்ததுன்னா, செல்வ பெருந்தகையோட செயல்பாடுகள் குறித்து திமுக தலைமை வந்து மிகுந்த அதிருப்தி அடைஞ்சிருக்கான். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் செல்வ பெருந்தகை தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகள் மீது சாதிய சாயம் பூசினது வந்து அரசு அதிகாரிகள் மட்டும் இல்லாம அந்த துறை அலுவலர்கள் மத்தியிலும், குறிப்பா சொல்ல போனா அந்த அமைச்சர்கள் மத்தியிலும் பெரு அதிருப்தி ஏற்பட்டதுனால அவர்கள் திமுக தலைமையிடம் முறையிட்டதன் பேரில் செல்வ பெருந்தகை மாற்ற வேண்டும் என காங்கிரசிற்கு திமுக தலைமை அழுத்தம் கொடுத்து வரதா கூறப்படுது.
இதனால அவர் இப்போ நீக்கப்படலாமா சார்?
தொடர்ச்சியாக அவர் நீக்கப்படுவாரா நீக்கப்பட மாட்டாரா என்பது வருங்காலங்கள்லாம் தெரியப்படும். ஆனா செல்வ பெருந்தகையோட மோட்டிவ் வந்து மூணு விதமா கணக்கு பண்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகை பெயர் அடிபட்டது வந்து பெரும் சர்ச்சையை உண்டாக்குறது மட்டும் இல்லாம அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும் என பல்வேறு அமைப்புகளும் போராட்டம் நடத்தும் நிலையிலையும் செல்வ பெருந்தகை தொடர்ந்து வந்தார். பட் இப்போது வந்து திமுக அமைச்சர்களை நேரடியாக கேள்வி கேட்டது மூலம் கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே கூட்டணி தலைமையை கேள்வி கேட்டதுனால செல்வ பெருந்தகை தேர்தலின் போதும் சிறப்பாக ஒருங்கிணைப்பு இருக்காது என்று கருதி அவரை நீக்குவதற்கு திமுகவிற்கு அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுது.
ஆளுங்கட்சி தரப்புல வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாலே இந்த மாதிரி நடவடிக்கை வந்து பண்றாங்களா சார்?
இல்ல அது அப்படி நீங்க எல்லா சைடும் பார்க்கணும். கூட்டணிங்கிறதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து கூட்டணியை கேள்வி கேட்பது வந்து அந்த ஆளும் அதுவும் அமைச்சரவையில இடம்பெறாத கட்சிகள் கேள்வி கேட்பது வந்து ரேர் தான். குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மட்டும்தான் கூட்டணியில இடம்பெற்றிருந்தாலும் திமுகவை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. பட் இந்த முறை செல்வ பெருந்தகை நேரடியாக டைரக்டா வந்து அமைச்சர்களை குறிப்பிடலைனாலும் அதிகாரிகளை குறிப்பிட்டது வந்து அவர் வந்து இரண்டு தரப்பு இருக்கிற நெருடலை குறிப்பிடும் விதமா இருக்குது. இந்த இடத்துல ஜோதிமணி அல்லது வந்து சசிகாந்த் செந்தில் இருவரில் ஒருவர் வந்து நியமிக்கப்படலாங்கிற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுது.